வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரொமோ வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே அன்பு ஆனந்தியின் காதலை பொறுத்த வரைக்கும் இருதலை கொல்லியாக தவித்துக் கொண்டிருக்கின்றான். ஒரு பக்கம் உயிருக்கு உயிராய் காதலிக்கும் பெண், இன்னொரு பக்கம் உணர்வு பூர்வமாய் பழகும் நட்பு என திணறிக் கொண்டிருக்கின்றான். இந்த நிலையில தான் அன்புவின் அம்மாவுக்கு பெரிய ஆபத்து வந்திருக்கின்றது. திருடர்கள் கழுத்தில் இருக்கும் செயினை அறுக்கும் போது கீழே விழுந்து விடுகிறார் அன்புவின் அம்மா. இதனால் அவருடைய தலையில் அடிபட்டதோடு தற்போது தலையில் உள்ள இரத்த கசிவு ஏற்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில எப்படியும் அன்புவின் அம்மாவின் மருத்துவ செலவுக்கு மகேஷ் தான் பணம் கொடுத்து உதவ போகிறான் என்பது நன்றாக தெரிந்துவிட்டது. ஏற்கனவே அன்பு மகேஷ் காட்டும் பாசத்தால் உருகி போய் கிடக்கிறான். இதுல மகேஷ் கொடுக்கும் பணத்தால் அன்புவின் அம்மா உயிர் பிழைத்து விட்டால் அவ்வளவுதான், கதை முடிந்தது. மகேஷின் காதலை சேர்த்து வைக்க கூட அதிக வாய்ப்பு இருக்கின்றது. அன்புவின் அம்மா எப்படி உயிர் பிழைக்கிறார், ஆனந்தியின் அண்ணன் வேலு இந்த விஷயத்தில் என்ன உதவி செய்கிறான் என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.